வணக்கம். இன்று நாம் விஷ்ணு கிரந்தி பற்றி பார்க்க போகிறோம். இவை தரிசு நிலங்கள், வயல்வெளிகளில் வளர்ந்து காணப்படும். இது தரையில் படர்ந்து வளரக்கூடிய தாவரம். இதில் நீலம், வெள்ளை, சிவப்பு நிற பூக்கள் கொண்ட மூன்று வகைகள் உண்டு. வெள்ளை நிற பூக்களுடையது அரிதாக தான் பார்க்க முடியும். நீல நிற பூக்களுடைய செடியானது எங்கும் பரவலாக கிடைக்கக்கூடியது. இதன் இலை, தண்டு, பூ, வேர் என அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் உடையது. இவை பொதுவாக காய்ச்சலை குணப்படுத்தக்கூடியது, நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடியது. இதன் முழு செடியையும் எடுத்து நறுக்கி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதோடு 2 டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைத்து ஒரு டம்ளராக வரும் வரை காய்ச்சி வடிகட்டி மிதமான சூட்டில் தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வர ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படும் மலட்டுத்தன்மை நீங்கும். பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி அதிகரிக்கும், ஆண்மை குறைபாட்டை சரி செய்யும். நரம்பு பலவீனம், கை கால் வலி, உள்ளங்கால் உள்ளங்கை எரிச்சல் போன்ற நரம்பு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் குறையும். அது மட்டுமின்றி இந்த விஷ்ணு கிரந்தி மூலிகையை பயன்படுத்தும் போது மன அழுத்தம், நாள்பட்ட தூக்கமின்மை பிரச்சனை, ஞாபக சக்தி குறைபாடு போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகும். இந்த மூலிகை பச்சையாக கிடைக்காதவர்கள் கிடைக்கும் போது இதனை நிழலில் உலர்த்தி பொடியாகவும் பயன்படுத்தலாம். இதன் இலையை அரைத்து ஒரு சுண்டைக்காய் அளவு வெறும் வயிற்றில் 5 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட வயிற்றில் உள்ள புழுக்கள் மலத்துடன் வெளியேறும். மேலும் இதன் முழு செடியை அரைத்து ஒரு கொட்டாப்பாக்கு அளவு தயிரில் கலந்து கொடுக்க இரத்த பேதி, சீதபேதி குணமாகும். காரம் புளி நீக்க வேண்டும். விஷ்ணுகிரந்தி இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து 1 டீஸ்பூன் அளவு வெந்நீரில் கலக்கி குடித்து வர இருமல், இரைப்பு நோய் குணமாகும். இதன் முழு செடியை நிழலில் உலர்த்தி பொடி செய்து 1 டீஸ்பூன் அளவு எடுத்து அதனுடன் தேன் அல்லது வெந்நீரில் சாப்பிட்டு வர இருமல், சளி, உடல் சூடு, காய்ச்சல் முதலியவை குணமாகும். விஷ்ணுகிரந்தி மூலிகை சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி இருவேளை குடித்து வர சளி, இருமல், கோழை, சுவாசப்பாதை தொற்று, ஆஸ்துமா பாதிப்புகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நன்றி.